இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த தீர்க்க தரிசனம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து யார் யாருக்கு இயற்கையில் அமையும், தீர்க்க தரிசனம் உடையவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வந்து ஃபுல்லாக ஜோதிட ரீதியான ஒரு கணிப்பில், அதாவது ஜோதிட சாஸ்திர ரீதியாக கூறப்பட்டுள்ள கிரக அமைப்புகளில் இந்த அமைப்பு இருக்கா அப்படின்றப்போ நிச்சயமா உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து தீர்க்க தரிசனம்ங்கிறது முன்னே முன்னக்கூட்டியே நடக்கிறது, அதாவது நாளை நடப்பதை இன்றே சொல்வது அப்படிங்கிறது தீர்க்க தரிசனம். கட நீண்ட நாளுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எதிர்காலத்தில் நடக்க வரக்கூடிய விஷயங்களை இவங்களுக்கு முன்கூட்டியே அறியக்கூடியவங்க தான் தீர்க்க தரிசனம் பெற்றவர்கள்னு சொல்லுவோம் நாம. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்களா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மற்ற அந்த மாயக்கலைகளோ அல்லது வேற இந்த மாந்திரீக அமைப்புகளோ அல்லது வேற சித்து யோகமோ மற்ற விஷயங்களோ யோகி யோகா யோகியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு பக்கம் இல்லை. ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து இவங்க என்னன்னா முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே சொல்லிடுவாங்க. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களே முன்பே கணித்து கூறக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கும். அது கணித்துனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஆழ்மான உணர்வுல அது தொடர்பு உடையதாக இருக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க, எப்படி நீங்கள் சொன்னது நடந்துச்சுன்னா எனக்கு வந்து தோணுச்சு அப்படின்வாங்க. அப்போ இது வந்து எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது, அதாவது ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு இருக்கும். இது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே சில பேர்கிட்ட நம்ம பார்த்துருக்கலாம். நம்முடைய தாத்தா பாட்டி அல்லது நம்முடைய உறவுகளில் அம்மா அப்பா இல்லை நம்முடைய சகோதரர்கள் வழியில கூட யாராவது ஒருத்தர் ஒருத்தருக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அவங்க வந்து முன்கூட்டியே அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது, இவர் இப்படி வருவார், இந்த இது இப்படி நடக்கும், இந்த விஷயத்தை இப்படி நடந்துரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இவர்களை ஜோதிடர்களும் கிடையாது, எந்த ஒரு ஆராய்ச்சி கணிப்புகளும் செய்யக்கூடியவர்களும் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு ஏன் அந்த முன்கூட்டியே தோன்றதுன்னா, அந்த ஆள் மனசுல நமக்கு வந்து எப்பயும் வந்து மூணு மூன்று விதமான மனம் இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆள் மனம்ங்கிறது ஒன்று இருக்கு. ஆள் மனத்துல நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளை மீறின விஷயங்கள்லாம் வரும். அதாவது இன்ஸ்டிடியூஷன் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த இது வந்து சில பேருக்கு இருக்கும். அது ஜோதிடர்களுக்கு மெயினாக இருக்கக்கூடிய விஷயம் ஒன்று. ஏன்னா ஜோதிடர்களுக்கு இருக்கணும். ஆனால் ஜோதிடர் அல்லாதவர்களுக்கும் சாமானியர்களுக்கும் ஒரு குழந்தைய கூட இருக்கும், சில விஷயங்களை சொல்லும், அது நடக்கும். அப்போது இந்த நட இந்த மாதிரி சொல்கிற விஷயம் நடக்கணும் முன்கூட்டியே, அதாவது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயங்கள் தீர்க்க தரிசனம். அந்த அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக பார்க்கணும். நம்ம ஜோதிட ரீதியாக கிரக நிலைகளை கொண்டு அதை பார்க்கும்போது ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது இறையருள் பொருந்திய பாவம். தீர்க்க தரிசனம்ங்கிறது அங்கதான் உண்டு. அதாவது ஒன்பதாம் அதிபதி தான் இரு பாக்கியாதிபதி அப்படின்றோம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி இறையருள் பொருந்திய அந்த ஒன்பதாம் இடத்தின் அதிபதி நல்ல வலுவான அமைப்புல இருக்கணும். இது ஒரு பொது அமைப்பு. ஆனா அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி ப்ளஸ் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய லக்னத்தின் அதிபதி, ஏன்னா ஒன்பதாம் இடம் ஒரு திரிகோணம், அந் அந்த வீட்டு அதிபதியும் இந்த லக்னாதிபதியும் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி லக்னாதிபதி போய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தில் இருக்குது. லக்னத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடம் போயிட்டு அங்கே உட்காந்தாலும் அவருக்கு வந்து அந்த அமைப்பு இருக்கும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் வந்தாலும் அந்த தீர்க்க தரிசன அமைப்பு அவருக்கு ஏற்பட்டுரும். அதே மாதிரி சந்திரன், அதாவது மனோகாரகன் சரீரக்காரகன் சொல்லக்கூடிய இந்த சந்திரன், எண்ணங்கள் சிந்தனை காரகராக இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்பதாம் இடத்துல ஒருத்தருடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தா அவருக்கு வந்து இந்த மூன்று அமைப்பு இருக்கும்போது அவங்க தீர்க்க தரிசனம் பெற்றவர்களாக ஆயிடுவாங்க. அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுலேயே வலுப்பெற்ற அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ன லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதி இணைந்து ஒன்பதுல இருக்கிறதும் நல்லா சிறப்பாக இருக்கும். சந்திரன் ஒன்பதுல இருந்தாலும் அந்த அமைப்பு உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த அமைப்பு என்ன பண்ணும்னா உங்களுக்கு இவர்களுக்கு வந்து தங்க இன்ஸ்டியூஷன் பவர்னு சொல்லக்கூடிய அதை நட நடக்கக்கூடிய விஷயங்களே முன்பே வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய, அதாவது கிரகித்து கொள்ளக்கூடிய, உள்ளுணர்வால் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இயற்கையிலே இவங்களுக்கு இருக்கும். இதுக்கு வந்து லக்னாதிபதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா அவங்களால அதை வந்து வெளி வெளிப்படுத்த முடியாமல் போயிடும். லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தா தான் அந்த எந்த ஒரு யோகத்தையும் எந்த ஒரு விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அப்போ வந்து இந்த ஒன்பதாம் அதிபதி இருக்கு, லக்னாதிபதி ஒன்பதுல இருக்குது, ஒன்பதாம் அதிபதி லக்னத்துல இருக்கிற அமைப்பு இருந்தாலும் இந்த லக்னாதிபதியும் கொஞ்சம் வந்து மறைவு பெறாமல் இருக்கணும். அதே அந்த அமைப்பு இருக்கணும். சந்திரன் ஒன்பதுல இருந்தாலும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். இந்த அமைப்புல இருக்கும்போது அவங்க வந்து அவங்கள அறியாமலே அவங்களுக்கு வந்து உள்ளுணர்வால் தோற்றும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள அவங்கக்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது கேட்கறது ரெண்டாவது விஷயம். அவங்களா சொல்லக்கூடிய விஷயங்கள் மிக அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி பல பேர் சொல்லிட்டு வராங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லையோ அல்லது வந்து கோயில்களில் சில இடங்கள்லையோ வந்து குறி சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களுக்கு இயற்கையாக அந்த அமைப்பு இருக்கும், அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது குழந்தைகளுக்கும் இருக்கும், முதியவர்களுக்கும் இருக்கும். இந்த கிரக இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிரக அமைப்பு இருந்தால் அவர்கள் வயது வித்தியாசம் கிடையாது. அவர்களுக்கு பல விஷயங்கள் முன்கூட்டியே அறியக்கூடிய, அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். அதே மாதிரி அவர்களுடைய அந்த ஏரியாவுக்குள் பகுதிக்குள் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். இதெல்லாம் பொதுவான விஷயங்களா இருக்கலாம். இப்படி ஒரு விஷயம் நடைபெறும், இப்படி நட நடந்துவிடும், இது வந்து இப்படி முடிஞ்சிடும், இவருடைய அமைப்பு வந்து இப்படி இருக்கும், இவர் இந்த மாதிரி வந்து விடுவார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவார் அப்படிங்கிறது அந்த வாய் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, வாக்குப்பளிதம்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய வாக்குப்பளிதம், அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், சொன்ன வாய்க்கு சர்க்கரை போடணும் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவர் சொன்னால் பழிக்கும். இந்த பலிதம்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பலிதம்ங்கிறது வந்து இருக்கு. அப்போ அவர் வந்து ஜோதிடராக இருக்க மாட்டார், சாதாரண ஒரு நபராக இருக்கும். ஜோதிடர்களாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஜோதிடர் இல்லாத அவர்களுக்கு இந்த அமைப்பு இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் முன் நடைபெறும். ஆனால் சுயத்தை சார்ந்ததை விட மற்றவர்கள் சார்ந்த விஷயம் தான் அவங்களா சொல்லுவாங்க. இதுக்காக நம்ம போய் அவங்ககிட்ட என்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் இப்படி நடக்கணும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவராக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். அதே மாதிரி சுயத்துக்கு அவர் பார்த்து கொண்டு இந்த அமைப்பு இருக்குது என்னுடைய ஜாதகத்தில், அதனால் ஏன்னா உள்ளுணர்வால் எழக்கூடிய இந்த விஷயமானது உண்மையிலேயே இறையருளுடைய தொடர்பு கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஏன்னா நாளை நடப்பதை அறிந்து சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கவங்க ஜோதிடர்கள் அமைப்பு ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. ஜோதிடர்கள் ஜோதிடர்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஞானிகள்னு சொல்கிறாங்க. ஆன்மீக சமய இதுலேயும் வந்து சில பேருக்கு ஆன்மீகம் தொடர்புடையவர்கள் தெரியும்ன்றாங்க. அது ரெண்டாவது சப்ஜெக்ட். ஆனால் இந்த கிரக அமைப்புப்படி ஜோதிட அமைப்புப்படி இந்த ரெண்டு அமைப்புலையும் இல்லாதவங்களும் இது இந்த உள்ளுணர் உள்ளுணர்வால் உணர்ந்து சொல்லக்கூடிய தன்மை தான் தீர்க்க தரிசனம்னு பேர். எதையுமே அதாவது இந்த காலத்தில் இது இப்படி நடக்கும், இவர் இப்படி இந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவார், இவருடைய வாழ்க்கை இப்படி ஏற்படும், இவருக்கு இந்த காலத்தில் இந்த விஷயம் நடைபெற்று விடும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பை உடையவங்க தான் இந்த தீர்க்க தரிசனம் பெற்றவர்களாக இருக்காங்க. இப்போ தீர்க்க தரிசனம் ஒருத்தருடைய ஜாதக ஒருத்தருக்கு இருக்கணும்னா இந்த லக்னாதிபதிங்கிற ஒரு ஒன்பதாம் இடம் இறையருள் புரிஞ்ச ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருக்கணும். ஒன்பதாம் அதிபதி வந்து லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் உட்காந்துருக்கணும். அதே மாதிரி சந்திரன் வந்து கெடாமல் ஒன்பதாம் இடத்துல இருக்கணும். இந்த அமைப்போட கூடி லக்னாதிபதியும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இருந்தால் நிச்சயமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்க தரிசனம் உடையவராக இருப்பார். அந்த அமைப்பு இயற்கையாகவே அவருக்கு அமைஞ்சிரும் நினைவு தெரிந்த நாள்ல இருந்தே. அப்போது அது ஒரு வரப்பிரசாதம்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ஒரு சில விஷயங்களும் உண்டு. தீய விஷயங்களும் அவர்கள் சொல்லி நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்ல விஷயங்களும் உண்டு. முன்கூட்டி அதாவது நடக்கக்கூடிய எதுவுமே வந்து நல்லதாக இருந்தால் கெட்டதாக இருந்தாலும் அறிந்து சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இது வந்து இந்த அமைப்பில் உள்ளவங்களுக்கு தீர்க்க தரிசனம் கண்டிப்பாக உண்டு. அவர்களுக்கு முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். அது வந்து பொது சார்ந்த பொதுவான விஷயமா இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய அமைப்பை பொறுத்து முன்பே தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு குலதெய்வம் தெரியலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ வழிபாடுகளில் குறைபாடுகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்களுடைய கனவுகளில் அந்த விஷயங்கள் பிரதிபலிக்கும். இவர்கள் கூறக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கும், ஆனால் குழந்தை சொல்லுங்க மாதிரி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் அதை நினைப்போம், நம்ம என்ன நினைப்போம், அந்த குழந்தைக்கு சொன்ன விஷயம் சார் என்ன பெரிய விஷயமா இருக்க போகுது அப்படின்னு. ஆனால் அந்த சொன்ன விஷயம் நடக்கும். அப்போ என்னென்னா அவர்களுக்கு உணர்த்துவது கனவு மூலம் உணர்த்தும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுணர்வால் உணர்த்தும். அதாவது பெரியவர்களுக்கு உள்ளுணர்வால் உணர்த்தும், சின்ன ப வயசு உடையவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கனவுல உணர்த்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு தான் இந்த தீர்க்க தரிசனங்கிறது. இந்த ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள் நான் கூறிய நான் சொன்ன அந்த மூணு விதமான கிரக அமைப்புகள் இருந்தால் அவங்க தீர்க்க தரிசனம் உடையவங்களாக இருப்பாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடைபெறும். அவர்களுக்கு முன்கூட்டியே எந்த ஒரு விஷயமும் நடைபெறக்கூடிய விஷயங்கள் முன்கூட்டியே கிரகிக்கக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள் நண்பர்களே. அந்த அமைப்பு உங்களோடதுல இருக்கான்னு பாருங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.